திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. அன்பர்களுக்கு ஆன்ம வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதும் பார்த்து கொண்டிருப்பதும் சிகாரம் சைவநெறி பாடசாலை என்கிற டெலிகிராம் சேனல் மூலம் ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஐந்து இருபது மணிக்கு திருநெறிய தமிழ் ஓசையில் திருமந்திர ஓசை என்கிற தலைப்பின் கீழே நிகழ்ச்சி நடக்கும். இன்றைக்கு ஒரு மாறுபாடாக மாறுபாடு மாறு மாறு நிகழ்ச்சியாக ஆஹ் கரூரில் ஏற்பட்ட ஒரு துயர் சம்பவத்திற்காக அடியார் பெருமக்கள் நிகழ்ச்சிக்கு செல்லாமல் ஆஹ் அந்த உயிர்கள் சென்ற இறந்த அந்த உயிர்களுக்கு ஆத்ம சாந்தி அடைவதற்காக திருவருள் கருணையினாலே நமது நல்லூர் பெருமணம் பதிகத்தை ஆளுக்கு ஒரு பாடல் பாடலாம் என்று முயற்சி செய்கிறோம். அந்த வகையில் நிகழ்ச்சிக்கு வந்துள்ள அத்தனை அடியார் பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்று அந்த இறந்த உயிர்கள் நல்ல கதியை அடைய வேண்டும், சிவகதியை அடைய வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையை வைத்து இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஆஹ் திருஞான சம்பந்தர் இயற்றிய மூன்றாம் திருமுறையில் கடைசி நூத்தி இருபத்தி ஆறாவது பதிகத்துக்கு முன் பதிகம் நூத்தி இருபத்தஞ்சு நல்லூர் பெருமணம். முதல் பாட்டு அடியேன் படிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். பிடியதன் உருவமை கொலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் அடி கணபதி வர அருளின மிக கொடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம் விக்னேஸ்வர பெருமானே போற்றி போற்றி. துயரம் தீர்த்த கடவுளே போற்றி போற்றி. துக்கம் தீர்த்த கடவுளே போற்றி போற்றி. அல்லல் தீர்த்த இறைவா கணபதியே சரணம் சரணம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். திருஞான சம்பந்தர் இயற்றிய அந்தாலி குறிஞ்சி அந்த பதிகம் பண்ணு, அதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். திருச்சிற்றம்பலம். கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் பல்லூர் பெருமணம் பாட்டு மெய்யாத்தில. கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் பல்லூர் பெருமணம் பாட்டு மெய்யாய்த்தில. சொல்லூர் பெருமணம் சுடலரே தொண்டர் நல்லூர் பெருமண மேய நம்பானே. நல்லூர் பெருமணம் மேய நம்பானே. நல்லூர் பெருமணம் மேய நம்பானே. ஏ ரெண்டாவது பாட்டு யாருன்னா வாங்க, புத்தகம் இருக்கிறோம் வாங்க படிங்க. வாங்க, யாரும் புத்தகம் வச்சில்லையா? சரி, சிவபெருமானே சிவ ஆ படிங்க.
நான்
யாரு?
தருமணல் போதம் சேர் தன்கடல் நித்தியகம் பருமணலா கொண்டு பாவை நல்லார்கள் பருமணம் கூட்டி மனம் செய்யும் நல்லூர் பெருமணத்தான் பெண்ணோ பாகம் கொண்டானே.
வாங்க வா, இவங்க மல்லிகம்மா வாங்க. மூணாவது
திருச்சிற்றம்பலம் ஐயா.
வாங்க.
அன்போரு சிந்தையராகி அடியவர் நண்பூரு நல்லோர் பெருமணம் மேவி நின்று என்பூரும் எந்தை இணையடி ஏத்துவார் துன்புறுவார் அல்ல தொண்டு செய்தாரே, துன்புறுவர் அல்ல தொண்டு செய்தாரே. நன்றிங்க ஐயா.
மூணு மூணாவது பாட்டு. முத்தையா, முத்தையா இருக்கீங்களா? வாய்ப்பு இருக்கா? சரி, ஆமா எடுத்துங்க. பதிகம் மூன்றாம் திருமுறையில நூத்தி இருபத்தஞ்சு எடுத்துங்க.
நமச்சிவாயம்.
ஆ படிங்கய்யா.
திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே நன்றி. வாழ்க வாழ்க. சிவா. திருச்சிற்றம்பலம். பள்ளியன் தோளுடை ஆர்ப்பது ஓர்ப்பது கொள்ளியல் வேட குருவிரி கோவணம் நல்லியலார் தொழுநல்லூர் பெருமணம் புல்கியே வாழ்க்கையும் புண்ணியனார்க்கே. நல்லூர் பெருமணம் புல்கியே வாழ்க்கையும் புண்ணியரே புண்ணியனார்க்கே புண்ணியனார்க்கே. சிவ திருச்சிற்றம்பலம். நன்றி ஐயா, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றிங்க. அடுத்து ஐந்தாவது பாடல் அடியன் பாடுறேன். ஏறுகந்தீரிடு காட்டெரியாடிவன் ஏறுகந்தீரிடு காட்டெரியாடிவன் நீருகந்தீர் நிறையார் விரித்தேன் கொன்றை நாருகந்தீர் திரு நல்லூர் பெருமணம் வேறுகந்தீருமை கூறுகந்தீரே. ஏ ஆறாவது பாடல்.
ஐயா அடியேன் படிக்கிறேன். திட்டப்பட்டார் எலியார் செங்கன் வேட்டுவர் திட்டப்பட்டார் எலியார் செங்கன் வேட்டுவர் பட்டங்கடும் சென்னியார் பதியாவது நட்ட கொட்டாரா நல்லூர் பெருமண திட்டப்பட்டாலொத்தி காலம்பிராரே திட்டப்பட்டாலொத்தி ராயம்பீராணிரே.
நன்றிங்க. வாங்க, அடுத்து யார் படிக்கிறீங்க? வாய்ப்பு இருக்கா?
நான்
வாங்க படிங்க, பூங்கடிய படிங்க.
மேகத்த கண்ணன் எந்தோழன் வெண்ணீற்று உமை பாகத்தான் பாய புலி தோரோடு பந்தித்த நாகத்தான் நல்லூர் பெருமணத்தான் நல்ல போகத்தான் போகத்தே புரிந்தானே. நன்றி.
நன்றி. அடுத்து எட்டாவது பாட்டு.
ஐயா அடியேன் படிக்கேன்.
ஆ படிங்க. ஆ படிங்க.
ஆம் சரிங்க.
எட்டாவது பாட்டு படிங்க. தக்கிருந்தி படிங்க.
தக்கு இருந்தீரன்று தானாலரக்கணை பொக்கு இருந்து ஒல்க உயர்வரை கீழிட்டு நக்கு இருந்தீரின்று நல்லோர் பெருமணம் புக்கு இருந்தியமை போக்கு அருளே அருளீரே போக்கு அருளீரே. நன்றிங்க ஐயா.
அடுத்து ஒன்பதாவது பாட்டு.
யார் பாடுறீங்க? சரி. ஏலும் தன் தாமரையானும் இயல்புடை ஏலும் தன் தாமரையானும் இயல்புடை மாலும் தம் மாண்பு அறிகின்றிலர் மாமரை நாளும் தம் பாட்டென்பர் நல்லூர் பெருமணம் நாளும் தம் பாட்டென்பர் நல்லூர் பெருமணம் போலும் தம் கோயில் புரிசடையார்க்கே போலும் தம் கோயில் புரிசடையார்க்கே ஏலும் தன் தாமரை யானும் இயல்புடை மாலும் தம் மாண்பு அறிகின்றிலர் மாமரை நாளும் தம் பாட்டென்பர் நல்லூர் பெருமணம் போலும் தம் கோயில் புரிசடையார்க்கே போலும் தம் கோயில் புரிசடையார்க்கே. பத்தாவது பாட்டு யார் படிக்கிறீங்க? பத்தாவது.
நமச்சிவாயம்.
ஆ படிங்க.
திருச்சிற்றம்பலம். ஆதர் அமனொடு தாக்கியேறாம் செல்லும் பேதமை கேட்டு பிணக்குருவி வம்மீன நாதனி நல்லூர் பெருமணம் மேவியே வேதனரால் தொழ வீடொளிதமே நாதனி நல்லூர் பெருமணம் மேவியே வேதனத்தால் கொட விடலீதமே சிவா திருச்சிற்றம்பலம் ஐயா.
நன்றி நன்றி சிவபெருமான். சிவசிவா. கடைசி பாட்டு யாருன்னா படிக்க விரும்புறீங்களா? நான் படிச்சுட்டுமா?
சிவா திருச்சிற்றம்பலம். நரும்பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் பெரும்பதநல்லூர் பெருமணத்தணி ஒரு பொருளார் சொன்ன கொண்ட மேல் வல்ல கரும் பழிப்பாவும் அல்லல் இளரே. ஒரு பொருளார் சொன்னேன் வெண்ட வெண்டமேழ் வெள்ளார்க்கே கரும்பழி பாவம் அவளம் இளரே. சிவா திருச்சிற்றம்பலம்பா. சிவா.
நன்றிங்க. அடியனும் பாடிடுறேன் கடைசி பாட்டு. நரும்பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் நரும்பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் பெரும்பத நல்லூர் பெருமனத்தானை உறும்பொருளால் சொன்ன உன் தமிழ் வல்லார்க்கு அரும்பழி பாவம் அவலம் இலரே அவலம் இலரே. நரும் பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் பெரும்பதநல்லூர் பெருமனத்தானை உறும்பொருளால் சொன்ன உன் தமிழ் வல்லார்க்கு அரும்பழி பாவம் அவலம் இலரே அரும்பழி பாவம் அவலம் இலரே அரும்பழி பாவம் அவலம் இலரே அவலம் இலரே.
திருச்சிற்றம்பலம். திருவள்ளுவர் கருணையினால இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை சொல்லி, அந்த கரூர் துயர சம்பவத்தில் இந்த உயிர் இழந்த அந்த ஜீவன்கள் எல்லாம் நல்ல கதி அடையணும்னு நம்ம திருஞான சம்பந்தர் இயற்றிய நல்லூர் பெருமணம் பதிகத்தை பாடியிருக்கிறோம். திருவள்ளுவர் கருணையினால இது அறியாமையினால் நடந்த இந்த ஒரு விபத்து. இது எப்படின்னா, இது ஒரு எப்படி இது என்ன சூழ்ச்சியோ சூழ்ச்சியோ அதெல்லாம் இறைவனுக்கு நல்லா தெரியும். கூலி கொடு கூலி கொடுக்க போறது இறைவன் தான், மனசாட்சி தான் அது கொடுக்கும். திருவள்ளுவர் கருணையினால நம்ம அந்த உயிர்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டோம். சிவபெருமான் சிவசிவா. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஏன்னா கள்ள சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்காக ஒன்றும் பாடணும்னு அவசியம் இல்லை. தவறு செஞ்சு தப்பு பண்ணி போற உயிரை பத்திலாம் நமக்கு கவலை இல்லை. இன்னோசென்ட், ஒண்ணுமே தெரியாம எதுக்கு போனோம் ஏன் போனோம்னு தெரியாம போனதுனாலதான் நம்ம இந்த நிகழ்ச்சி எடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. இங்க உங்களுக்கு துக்கம், இந்த துக்கம் விசாரிக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன் அவசியம் இல்லைன்னா, இந்த உயிர் வந்து ஆஹ் அறியாமையினால தான் போயிருக்கு. ஏன் போனோம், எதுக்கு போனோம், என்னத்துக்கு போனோன்ற தெரியாமையினால ஒரு ஆர்வத்துல போயிருக்கு. அது கரூர் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட கரூர்ல இறைவன் இருக்கிறார். அங்க பசுபதீஸ்வரர் இருக்கார். கரூர்ல அற்புதமான ஒரு தலம் இருக்கு. கரூரா இருக்கார். கரூர் வந்து சாதாரண தலம் கிடையாது, பாடல் பெற்ற தலம் அதுல இருக்கு. அற்புதமான ஒரு தலம் இருக்கு. அப்படிப்பட்ட தலம் இருக்கிற இடத்துல இது நடந்திருக்கு. ஏதோ இறைவன் அங்க, ஆமா, அது என்னவோ இறைவன் சித்தம், அந்த தீர்ப்பு அதெல்லாம் சாமி பார்த்துக்குவாங்க. அங்க போகணுன்னு இருக்கு. அந்த உயிருக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பதிகங்களை பாடி இருக்கிறோம். ஆமா, தவறு செஞ்சு போயிருந்தா நம்ம துக்கம் விசாரணை அவசியமே கிடையாது. ஆமா, அறியாமையினால ஏதோ ஒன்று நடந்திருக்குது. அதுக்கு என்னன்னு தெரியல. சாமி நம்மள நிகழ்ச்சி எடுக்க விடாம இப்படி எப்பயுமே எந்த நிகழ்ச்சி நம்ம வந்து எந்த நிகழ்ச்சியும் வந்து தடை செய்ய மாட்டோம். நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டே போவோம், எது நடந்தாலும். இன்னைக்கு என்னன்னு தெரியல, நம்ம வந்து இதுக்கு தான் துக்கம் கொண்டாடணுன்ற ஒரு எண்ணம் உள்ள வந்ததுனால இப்போ பேசியிருக்கோம், பாடியிருக்கோம். அதுவும் நல்லூர் பெருமணம் பாடியிருக்கோம். திருவள்ளுவர் கருணையினால அவங்களுக்கு நல்ல கதி அடையட்டும்னு சொல்லிட்டு பங்கெடுத்த அத்தனை உள்ளவர்களும் மனமார்ந்த நன்றி சொல்லி திருவள்ளுவர் கருணை எண்ணி வியந்து இந்த நிகழ்ச்சியை இனிதை நிறைவு செய்வோம். நன்றிங்க. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஆறிரு தடந்தோல் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியார். நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி பராசக்தி சர்வசக்தி ஈஸ்வரியை போற்றி போற்றி. அந்த உயிர்கள் நல்ல கதி அடையட்டும். அவ்வளவுதான்.